நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின். இந்த செய்யுள் வரி தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தும் கலந்ததுதான் உலகம்னு சொல்லுது. ஆனா அறிவியல் வளர்ந்ததுக்கு அப்புறம் அறிஞர்கள்னால நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தும் கலந்ததுதான் உலகம்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படுது. இந்த அறிவியல் உண்மையை பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே தொல்காப்பியர் தன்னோட நூலான தொல்காப்பியத்துல நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின்னு அன்றைக்கே சொல்லியிருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாடசாலையின் இரண்டாம் வார வகுப்புகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். tamil இலக்கியங்களில் பல அறிவியல் செய்திகள் புதைந்திருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை பற்றின ஒரு சிறு செய்தியை ஒரு காணொலியாக நீங்கள் குறுந்திரைச்சூழலை பார்த்தீங்க. இது மாதிரி நீங்களும் காணொலிகள் உருவாக்குங்க. நம்ம குழந்தைகளை காணொலிகள் உருவாக்கி அனுப்பிச் சொல்லுங்க. நம்ம வரும் வாரங்களில் அதை ஒளிபரப்போம். எல்லாருக்கும் முதல் வார வகுப்புகள் சிறப்பாக போயிருக்குன்னு நம்புகிறேன். அனைத்து குழந்தைகளும் வீட்டு பாடங்களை சரியாக செஞ்சு பதிவு செய்யுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் ஆசிரியர்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கங்க. பல மாணவர்களுக்கு இன்னும் புத்தகம் வரவில்லை. அதற்கான செயல்பாடுகளில் தன்னார்வலர்கள் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் உங்களுக்கு புத்தகங்கள் வந்து சேரும். வேறு ஏதாவது கேள்விகள் இருப்பின் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? சரி, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.